இது மட்டும் போதாது, அவங்கள கைது பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக விட முடியாது. வழக்கு பதிவு போட்டிருக்கோம். குற்றவாளிகள் குற்றம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கான தண்டனையை அரசு என்னன்னு வழக்கு பதிவு போட்டிருக்கோம், அதை பார்த்து அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும். என்ன மாதிரி குழந்தைங்க நிறையா இடத்துல வேலை செய்கிறாங்க, அவங்களெல்லாம் மீட்டு அவங்களுக்கான படிப்பை வந்து அரசு வழங்கணும். இனிமேலும் ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அது சொல்லிக்க விரும்புகிறேன். இது அரசு கண்டிப்பாக இது பார்க்கணும், இது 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 செய்யணும், இந்த வேலையை முக்கியமாக செய்யணும். என்ன மாதிரி நிறையா குழந்தைங்க வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் என்ன மாதிரி நிறையா கொடுமை நடக்கும். அது யாரும் வெளியே சொல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கு என்னால் இந்த கொடுமையை வந்து இதுக்கு மேலே எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றனால சொல்லிட்டேன். நிறைய குழந்தைங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா குழந்தையுமே படிப்புக்காக வீட்டில் கஷ்டம் அப்படின்றதுக்காக தான் போகிறாங்க. அரசு இதை பார்த்து குழந்தைங்கள எல்லாத்தையும் மீட்டு அவங்களுக்கான படிப்புனை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இவ்வளோதான்.
இவங்க எஜுகேஷன் கண்டினியூ பண்ணுறாங்களா இது?
இல்லை, இப்போ கம்மா நாங்கள் நம்ம எல்டிசியில் தான் பேசியிருக்கோம் சார். பேசியிருக்கிறோம். அவங்க இப்போ மதுரையில் தான் படிக்க வைக்கலான்னு, ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைக்கலான்னு ஒரு இதில் இருக்கிறோம். தம்பியும் படிக்க வைக்கலான்னு முயற்சியில் இருக்கோம். அவங்க தம்பி 11th படிக்கிறார், அவரையும் படிக்க வைக்கலான்னு.
ஏன் இது அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்காமல் இருக்கிறாங்கன்றது தான் தெரியல. அப்போது குழந்தைங்க, நிறையா குழந்தைங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ கேஸ் எடுத்து நடத்துகிறாங்க, பார்க்குறாங்க, எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இது ஒரு கேஸாகவே கவனத்தில் எடுக்காமல் இருக்கிறாங்க அரசு. யாருமே கவனத்திலே எடுக்காமல் இருக்கிறாங்க. இது ஒரு விஷயமாவே பார்க்காம ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இது முக்கியமாக கவனத்தில் எடுத்து அவங்களுக்கான தண்டனையை வழங்கணும். இந்த மாதிரி இன்னொரு கொடுமை வந்து நடந்துடக்கூடாது. இதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வந்து திரும்பவும் நம்ம தமிழகத்தில் வந்து பார்க்கக்கூடாது, எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. முக்கியமாக அதை சொல்லிக்க விரும்புகிறேன் நான்.
நீங்கள் சொல்கிறீங்களா?
இங்கிலீஷ் பேசுகிறதுனே புரியல.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் நன்றிங்க சார். எனக்கு இப்போ என் பொண்ணுக்கு ஏற்பட்ட நிலமை எந்த பொண்ணுக்கு பாதிப்பு வரக்கூடாது. அரசுக்காரங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாகணும். எங்களாட்டம் ஏழை குடும்பக்காரங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது. கொஞ்சம் ஸ்டெப்பு எடுத்து அது என்னான்னு கொஞ்சம் எல்லா குழந்தைகளுக்கும் சப்போர்ட்டாக இதே உங்களால் முடிஞ்ச உதவி அரசல் பண்ணி தீரணும். நாங்கள் எங்கள் பொண்ணு கஷ்டப்பட்ட மாதிரி எந்த குழந்தைங்க இந்த மாரி நடக்கக்கூடாது. அப்புறமா அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக வாங்கி கொடுத்தாகணும். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
நன்றி.
நான் 7 மாசமாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வேலை செஞ்சேன். அதுக்கான ஊதியம் இன்னமும் எனக்கு கொடுக்கல. அது மட்டும் அரசு எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து போயிட்டு ஏனோ தானோன்னு இருந்துட்டு வரல. நான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்தேன். அவங்க அவ்வளோ சித்திரவதை பண்ணியும் நான் வேலை செஞ்சேன். ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சேன். நான் படிப்புக்காக தான் அந்த வேலையே செஞ்சது. அது என் படிப்புக்காவது அது ஹெல்ப்பாக இருக்கும். யாரும் ஹெல்ப் பண்ணலைன்னா கூட நான் வேலை செஞ்ச காசாவது எனக்கு படிப்புக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். அந்த ஊதியத்தை மட்டும் அரசு எனக்கு வாங்கி கொடுக்கணும். என்னோட டிசி, மார்க் ஷீட்டு இதெல்லாம் உடனடியாக எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
ஆதார் கார்டு.
ஏன்னா அது இருந்தால் தான் என்னால் இன்னும் படிக்க முடியும். படிப்புக்கான மேல் படிப்புக்காக யூஸ் பண்ண முடியும். நான் அந்த ஊதியமும் என்னோட நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஊதியமும் என்னோட டிசி, மார்க் ஷீட் மட்டும் அரசு உடனடியாக வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நாங்கள் இந்த அளவுக்கு திறமையாக பேசுகிறோன்னா எங்களுக்கு வந்து எவிடன்ஸ் சாரு இவரு சப்போர்ட்டால் தான் நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்குன்னு உதவி பண்ணுறவங்க யாரும் கிடையாது. இந்த சார் இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னு எனக்கே நினச்சி கூட பார்க்க முடியாது. இவர் தான் எல்லாமே எங்களுக்கு இப்போதைக்கு ஆறுதல் எல்லாமே சப்போர்ட்டு தைரியம் கொடுக்குறது எல்லாமே இந்த சார் தான். இவர் எங்களுக்கு கடவுள் மாரி.
எந்த நிதியும் வழங்கலைனாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்ட பெண்ணிட்ட வந்து ஒரு ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை பேசினா அவங்க மீண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு இது கூட அரசாங்கத்துக்கு இல்லை. நாங்கள் வந்து கேட்கல, இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு கேட்கல. குற்றவாளிகளுக்கு தண்டனையை கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்போ ஏழையாக இருக்கிறவங்க வந்து கேஸ் போடுறாங்க. அப்போ அவங்க கஷ்டப்பட்டனால தான் கேஸ் போட்டு அவங்களுக்கு தண்டனையை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அது ஏன் அரசு மறுக்குதுன்னு தான் எனக்கு தெரியல.
அப்போ பணம் இருந்தால் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா அரசு? அப்போ இல்லாதவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
இவ்வளோ தூரம் நாங்கள் இவ்வளோ தூரம் தைரியமாக பேசுகிறோம் அப்படின்னா எவிடன்ஸ் அமைப்பு எங்களுக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்து அவ்வளோ தூரம் எங்களுக்கு அந்த அந்த இன்சிடென்ட்லேருந்து என்னை வெளியே எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தூரம் என்னை பேச வச்சுருக்காங்க. அவ்வளோ தைரியத்தை கொடுத்து பேச வைக்கிறாங்க. அது ஏன் அரசாங்கம் பண்ண மாட்டேங்குதுன்னு தான் தெரியல. நானும் இந்த தமிழகத்தில் நானும் ஒரு குடிமகன் அப்படிதான். ஆனால் அது தமிழகத்தில் இருக்க அரசாங்கம் அதை ஏற்றுக்க மறுக்குது. பேசணும் அப்படின்றனால கேட்க மாட்றாங்க.
எதனால்? அவங்க வசதியாக இருக்கிறதாலையா, இல்லை நாங்கள் ஏழையாக இருக்கிறதாலையா? அப்போ வசதியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா அதிகாரிங்களா? அப்போ இல்லாதவங்களாம் பண்ண மாட்டாங்களா?